பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் யாத்ராகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தர் அவர்களுடைய குடும்பங்களை தழைக்கச் செய்தார், விருத்தி அடைய பண்ணினார். இந்த மருத்துவச்சிகள் தேவ திட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து தேவ திட்டத்திற்கு ஏற்ப செயல்பட்டார்கள். ராஜாவின் சட்டம் முரண்பாடாயிருந்தது. ராஜாவின் சட்டம் எபிரேயர்களுக்கு விரோதமாக பயங்கரமாயிருந்தது. பிள்ளைகளை அழிக்க வேண்டும், பிள்ளைகளை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் தேவனுடைய திட்டமோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலனாயிருந்தபடியினால் அந்த சுதந்திரத்தை, அந்த பலனை காப்பாற்றுவதில் மருத்துவச்சிகள் அன்றைக்கு எபிரேய ஸ்திரீகளுக்கு உதவியாயிருந்தார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக தேவனுடைய திட்டத்திற்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து ராஜாவின் சட்டத்தை நிராகரித்து ஆண்டவருக்கு மகிமையானதை செய்து கொண்டிருந்தார்கள். ராஜா, ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளை விட பலமுள்ளவர்கள், நாங்கள் செல்லும் முன்னே அவர்கள் பிரசவித்தாகும் என்று சொல்லி ராஜாவினிடத்திலே பதில் சொன்னார்கள். ராஜாவினால் என்ன செய்வதென்று ஒன்றும் செய்ய முடியாமல் திக்கு முக்காடி கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, தேவ திட்டத்தோடு இன்றைக்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். தேவனுக்கு விரோதமான எத்தனை சட்டங்கள் வந்தாலும் அதை நாம் நிராகரித்து தேவ சித்தத்தை செய்வோம் என்று சொன்னால் உங்கள் குடும்பம் தழைக்கும், உங்கள் பிள்ளைகள் விருத்தி அடைவார்கள், உங்கள் சபை விருத்தி அடையும், உங்கள் ஊழியம் தழைக்கும். தேவ திட்டத்தோடு இணைந்து செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.